Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு Tourist place தான். ஸோ இது வந்து ஒரு இங்கே வந்து ஒரு டெம்பிள் இருக்குது, இங்கே ஒரு வந்து ஃபால்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து என்ன ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜலகாம்பாறை. நீங்கள் அந்த கோயில் இதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து வந்து நம்ம ஜலகாம்பாறை அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்றத வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தாலும், இதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களா இருந்தாலும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். நம்ம வந்து இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பத்தூர்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
புடி அந்த தந்தத்தை புடி.
அதிக செலவு இல்லாமல் வந்து ஜில் பண்ணணும் அப்படின்னு ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே வந்து இந்த இந்த பார்க்குக்கு வரலாம். நீங்கள் இங்கே வந்து பா இது இருக்குது, பூங்கா இருக்குது, சின்ன பிள்ளைங்க விளாட்ற மாதிரி. அங்கங்கேக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாச்சுவில் வந்து சிங்கம், புலி, யானை இது மாதிரி வந்து செஞ்சு விட்ருக்காங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்பவே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். லீவுக்கு கண்டிப்பாக வாங்க. உள்ளுக்கு என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு டெம்பிள் இருக்கும். அந்த ரைட் சைட் போனீங்க அப்படின்னா இங்கே ஒரு பூங்கா இருக்கும். இதுக்கு வந்து டிக்கெட்டு வந்து வாங்குறாங்க. உள்ளுக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து மூங்கில் அப்படின்னு நினச்சேன், என்ன கலர் அடித்து வச்சுருக்காங்களா அப்படின்னு. அப்படி இல்லை, அயனில் தான் அவங்க செஞ்சு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே நேச்சுரலாக இருக்குது. ஒரு நேச்சுரான ப்ளேஸில் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க, அழகாக இருக்குது. மேலே வந்து ஒரு படிக்கட்டு ஏறணும், கொஞ்சம் ஏற கஷ்டமாக இருந்துச்சு, சீக்கிரமாகவே ஏறிடலாம். சரி வாங்க பார்க்கலாம், வீடியோவில் ஃபுல்லாகவே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் வந்துடலாம் வண்டியில். ஒரு வேளை திருப்பத்தூரில் தான் இருக்கீங்க, திருப்பத்தூருக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா திருப்பத்தூர்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டரில் வந்துடலாம். அப்படி இல்லை சென்னை அப்படின்னா சென்னையிலேருந்து ஜ ஜோலார்பேட்டை வந்து ஜோலார்பேட்டையிலேருந்து நீங்கள் திருப்பத்தூர் வந்து தான் வரணும். இங்கே பஸ்ஸுங்க இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த மங்கி வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடுது கொடுக்க சொல்லி, ஆனால் யா எதுவுமே வந்து மேலே விழலை. தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக வந்தாலும் ஸ்பீடாக வருது. வர்ற தண்ணி வந்து நல்லா ஸ்பீடாக வந்துச்சு. ஒரு ஜில்லுன்னு இருந்தது, காற்று வந்து ஜில்லுன்னு இருந்துச்சு. வெயில் தெரியல. முக்கியமாக வந்து இந்த இடத்துல வந்து வெயிலே தெரியல. நீங்கள் சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெயில் செம்ம வெயிலாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து வெயிலே தெரியல. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நீங்கள் வெயில் நாளில் வந்தாலும் சரி வந்து வெயில் வந்து தெரியாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே எல்லாமே வந்து குளிக்கிறாங்க. அந்த ஸ்பீடாக தண்ணி வருதில்ல, அதில் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க மக்கள் அனைவரும்.
இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குது. அங்கங்கேக்கு வந்து ஒரு சில இது கட்டி விட்டுருக்காங்க. சேஃப்டியாகவும் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து இது பெஸ்ட்டாக இருக்கும். ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பர்மிஷன் வாங்கணுமா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஃபோட்டோஸ் எடுக்க ரொம்பவே நல்லா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னாவும் இந்த இடம் சூப்பராக இருக்கும், ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும். ஆனால் மேலேலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே எழுதி வச்சுருக்காங்க. கொஞ்சம் மேலேலாம் காடாக இருக்குன்றதுனால வந்து இந்த வழியை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து கீழே இறங்குறோம். கீழே இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட். இந்த பிளேஸே சூப்பராக இருக்குது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. நிறைய பேர் வந்து இங்கே ஃபோட்டோ எடுத்தாங்க. அது மாதிரி நாங்களும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இவங்க அட்ராசிட்டி தாங்க முடியல, அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும். ஒரு வழியாக எடுத்தாச்சு. சரின்னு சொல்லிட்டு இப்போ பூங்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. ஆனால் பூங்கா போகிறதுக்கு முன்னாடி பசி எடுத்துருச்சு. அதனால் கேண்டீன் போகிறோம். கேண்டீனுமே பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. சரி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்கு போனோம். உள்ளுக்கு நீட்டாக இருந்துச்சு. இங்கே வந்து சாப்பாடு இல்லை, ஆனால் ஐஸ்கிரீம், பிஸ்கட்ஸு, டீ, வடை, காப்பி, ப வடை, பஜ்ஜி இதெல்லாம் நல்லா சூடாக போட்டிருந்தாங்க. வாங்கி சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. விலை வந்து நார்மலாக தான் இருந்துச்சு. அங்கே வச்சுருக்காங்கன்றதுனால விலை கூட எல்லாம் விற்கல. நல்லா சூடாக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு வந்துட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் எங்கள் ரெண்டு குட்டீஸும் வந்து விடலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு இருபது ரூபாய் இதுக்குள்ளே போகிறதுக்கு. இருக்கிற இடத்துலையே அவங்க வந்து சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க பிள்ளைங்களுக்கு விளாட்றதுக்கு. சரி ஒரு வழியாக நாங்கள் நாலு பேரும் வந்து உள்ளுக்கு போகிறோம். பார்த்திங்கன்னா அங்கங்கே விளாட்றதுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு அவங்க என்ஜாய் பண்ணுற அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதில் வந்து இருபது ரூபா கொடுத்துட்டு நம்ம அதிக காசு போடலாம். அதனால் வந்து இது ஒன்றும் நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருபது ரூபாய்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்கெண்ட் வருது, அதுவும் இப்போ வந்து குவார்ட்டர்லி லீவ் வருது. ஸோ நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு இது சிறப்பாக ஒரு பெ பெஸ்ட்டான ஒரு இடம்னு அப்படின்னு நான் சொல்லுவேன். இவங்கெல்லாம் நல்லா விளாட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மான், புலி இது மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. அதில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்தாங்க. நாங்களும் அப்படியே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பண்ணணும். ரீல்ஸ் பண்ணல, ஃபோட்டோ எடுத்தேன். பார்த்திங்கன்னா ரொம்ப மரமாக இருக்கனால சூப்பராக இருந்துச்சு. ஜில்லுன்னு இருந்துச்சு. வெயில் தெரியல. மழை வந்தால் தான் பிரச்சனையாக இருக்கும் இங்கே. அது மாதிரி மழை டைமில் வந்து அந்த ஃபால்ஸில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்களே, ஆனால் தண்ணி நிறையா வர்றதுனால. அதனால் நீங்கள் வீக்கெண்டு வெயில் நாளில் அப்படின்றதுனால இங்கே வரலாம். இங்கே பஸ்ஸு நிறையா இருக்குது. ஆனால் திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் போய் கேட்டிங்கன்னா தான் தெரியும் எனக்கு பஸ்ஸு என்னென்ன பஸ்ஸு போகுது அப்படின்லாம் தெரியல. அச்சமங்கலம்ன்ற பஸ் வழியாக தான் போகுது. அந்த ஊர் பேர் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இதாக இருக்கும். இவன் பார்த்தீங்கன்னா இதில் ஏறி இல்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
புள்ளி விட தூங்குவேன். நான் தான் வளர்த்து இருக்கேன். இப்போ ஒரு உண்மையான காட்டுல போய் வாழ்றேன்ப்பா.
பிடிச்சா முடிஞ்சா விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் பிடிச்சிட்டு வேட்டுட்டோம்.
அம்மா பாம்பு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது நேச்சுரலாக இருந்துச்சு. இருந்தாலும் அதை விடுறதா இல்லை அவன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கல் உட்கார்ற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிறவங்க வந்து கொஞ்சம் பார்த்து தான் வச்சுக்கணும். ஏன்னா அங்கங்கே முள் இது மாதிரியெல்லாம் இருந்தது. அதனால் கொஞ்சம் சேஃபாக இல்லை. சேஃபாக இருக்குது, ஆனால் முள்ளுங்க இது மாதிரி இருக்கும். அதனால நம்ம பார்த்துக்கணும். அங்கங்கே ஒரு பொம்மையில் செஞ்சு வச்சது மட்டும் இருக்குது, மலை மாதிரி இருக்குது. இதில் ஏறி விளாண்டானுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இடையில ஸ்கிப் பண்ணாதீங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
என்னடா முறப்பு மூஞ்சியும் முகர கட்டையும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஒரு வழியாக விளாண்டுட்டு வெளியில் போக போகிறோம். இங்கே வந்து ஒரு விஷயம் அப்படின்னா, வர வழியில் ஒரு டெம்பிள் இருக்கு இல்லையா, அந்த டெம்பிளை வந்து அன்னதானம் போடுறாங்க. நிறைய பேர் இதில் தான் வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிடணும். ஏன்னா மங்கீஸ் இங்கே நிறையா இருக்குது. ஒருத்தவங்க மங்கியோட சண்டை போட்டெல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு ஐம்பது பேத்துக்கு வந்து இவங்க அன்னதானம் போடுறாங்க. சப்போஸ் சாப்பாடு எடுத்துகிட்டு வரல அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் சூப்பராக இருக்குது. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இதே மாதிரி இன்னொரு வீடியோ போடுறேன். Okay, take care, tata, bye.